நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்டது. அதில் அறுபத்தி நான்காவது தசகம் கோவிந்த அபிஷேகம். கோவிந்த அபிஷேக வர்ணனம், கோவிந்த பட்டாபிஷேக வர்ணனம் என்றும் விவரிக்கப்படுகிறது. கோவிந்தனுக்கு ஒரு அபிஷேகம். ராமாவதாரத்தை கொஞ்சம் யோஜனை பண்ணிட்டு அப்புறமா கிருஷ்ணாவதாரம் வருவோம். ஏன்னா இதற்கு முன்னாடி பகவான் எடுத்ததெல்லாம் அடுத்தவா சொல்றதை கேட்டு கேட்டு அவதாரம் எடுத்தான். பிரகலாதா, நீ என்ன சொல்ற, எப்போ வரணும்னு சொல்ற, எங்க வரணும்னு சொல்ற, தூணில் இருக்கணும்னு சொல்றியா, துரும்புல இருக்கணும்னு சொல்றியா, பகல்ல இருக்கணும்னு சொல்றியா, இரவுல இருக்கணும்னு சொல்றியா, எங்க இருக்கணும்னு சொல்ற, எப்ப நீ என்னை கூப்பிடுவ அப்ப நான் வரேன், எனக்கு மூணு அடி வேணும், நீ தருவியா? வாமனாவதாரம். இதெல்லாம் முடிஞ்சது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்னு சொல்ற மாதிரி. தசரதனுக்கு ரொம்ப நாளா புத்திரபாகியம் இல்லை. தசரதன் புத்திரபாகியத்துக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தது. அதற்கு பிறகு இந்த ராஜ்யத்தை ஆள வேண்டும், வம்ச விருத்தி ஆக வேண்டும், கிருஷ்ணாவதாரம் வரைக்கிலும் அந்த வம்ச விருத்தி வர வேண்டும். அந்த வம்ச விருத்தியிலே வருபவர்கள் கிருஷ்ணாவதாரத்திலே யுத்தத்திலே பங்கு பெற வேண்டும் என்று நினைத்து தசரதன் வசிஷ்டரை கேட்டா என்ன பண்றதுன்னு. வசிஷ்டர் ஐடியா கொடுத்தார், யாகம் பண்ணுங்கோ அப்படின்னு. அந்த யாகத்திலே ஆவிர்பவிச்ச ஒரு பூதம் அவருக்கு பாயசத்தை கொடுத்தது, அதை உண்டார். அதனால நான்கு குழந்தைகளாக, நான்கு பாகங்களாக பிரிக்கப்பட்ட பாயசம் நான்கு குழந்தைகளாக பிறந்தார்கள். ராம, பரத, இலக்குவ சத்ருக்கணர்களாக. ஒவ்வொருத்தருக்கு பிடிச்ச மாதிரி அவாவா பேர் வச்சுட்டா. ராமாய, ராமபத்ராய, ராமச்சந்திராய, வேதா இப்படின்னு. ஸோ இவர் ராமாயணத்தில் அவர் டிசைட் பண்ணலை. அங்கேருந்து விஸ்வாமித்திரர் வந்தார், எனக்கு ராமனை வேணும்னார். சரி போ, நீயும் போயிட்டு வான்னு கூட்டி இவர் அனுப்பிச்சு வச்சுட்டார். இவர்கிட்ட கேட்கல, நீ போறியா அப்படின்னு. இல்லை. இங்கேருந்து போய் பார்த்தா சீதை இவரை பார்த்த உடனே நாயகன் இவள் தான் டிசைட் பண்ணிட்டார், இவர் தான் டிசைட் பண்ணிட்டார் சீதை. சரின்னு ஒத்துனுட்டார்.
திரும்பி வரச்சே பரசுராமன் இடைமறித்து எனக்கு இந்த வில்லை ஒடித்து காட்டணும், நீ அந்த வில்லை ஒடித்தது செல்லாது அப்படின்னுட்டார். சரின்னு ஒத்துண்டார். இப்படி அடுத்தவர்கள் டிசைட் பண்ற ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்த்துட்டே வரலாம். நம்ம ராமாயணத்துல கம்பராமாயணம் பார்க்கச்சே பார்த்தோம், இதற்கு அடுத்தது குகப்படலம் ஆகட்டும், அதற்கு அடுத்தது சும்மா உட்கார்ந்துருக்குச்சே வெறுமனே எல்லா வித்தையும் கற்ற இலக்குவன் வருவது பரதனோ, பரதன் சண்டையிட வருகிறானே அப்படின்னு அவனுக்கு சமாதானப்படுத்துறார். அடுத்தது ஆஞ்சநேயன் எதிர வர்றார், நீங்க வந்து சுக்ரீவனோட சக்கியம் பண்ணிக்கணும்னு கேட்கிறார், சரிங்கிறார். சுக்ரீவன் உன்னை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறான், சரிங்கிறார். இலக்குவனை நீ வராதே, மன்னியோட இரு அப்படின்னு சொல்லிட்டு போனதும் அதை மீறி மன்னி சொன்ன வார்த்தைகளால் இலக்குவன் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டான், சரி என்று. இதற்கு பிற்பாடு விபீஷணன் வரான், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்கிறான். எல்லோரும் சொல்ல அதில் அனுமனின் வார்த்தைகள் முத்தாய்ப்பாக அமைய விபீஷணனை ஏற்றுக்கொள்கிறார். ராமனை ராவணன் பலவிதங்களில் துன்புறுத்தினாலும் சீதையை எடுத்துக்கொண்டு சென்றாலும் திரும்பவும் இன்று போய் நாளை வா என்று அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தார். இப்படி பல விதங்களில் ராமாயணத்தில் அடுத்தவர்களுக்காகவே இருந்து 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 அடுத்தவர்களுக்காகவே உழைத்து விட்டோமே என்று ராமனும் திங்க் பண்ணியிருக்கானோ என்னமோ. இப்ப இருக்கிற பெரியவா மாதிரி இப்ப இருக்கிற பெரிய மனுஷாலாம் என்ன, அந்த காலத்துல அவ அப்பா அம்மாவுக்கு பணிஞ்சிருந்தா, சகோதர சகோதரிகளுக்கு சக்கியமா இருந்தா, நண்பர்களுக்கு உதவியா இருந்தா, பிள்ளைகளுக்கும் அடக்கமா இருக்கும். அந்த மாதிரி ராமன் டிசைட் பண்ணிட்டா இருக்கக்கூடாது, அடுத்த அவதாரம் எடுத்தாலும் ஆரம்பத்திலிருந்து நான் எப்போ எட்டாவது பிள்ளையா பிறக்கணும், நான் சிறைச்சாலையில பிறக்கணும், பிறந்த உடனே நான்கு கரங்களோடு பிறக்கணும், சங்கு சக்கரத்தோடு பிறக்கணும், என்னுடைய தாய் தந்தரைக்கு நான் பரமாத்மா என்பதை காட்டணும், அவர்களுக்கு வழிகாட்டி கோகுலத்திற்கு போகணும், கோகுலத்திற்கு சென்றபின் என்னை ஆராதித்து வந்த அத்தனை பேருக்கும் நான் மோட்சத்தை கொடுக்கணும், இப்படின்னு ஒன்னொன்னா டிசைட் பண்ணிட்டு வரவன் இந்த தசகத்துல முக்கியமான விஷயத்தை டிசைட் பண்றான். என்ன டிசைட் பண்றான் தெரியுமா? அரியணை அடுவன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண்குடை கவிழ்க்க இருவரும் கவரி வீச. ஆனா சொல்றோம் கவரி வீசன்னு, கம்பராமாயணத்துல கவரி பற்ற அப்படின்னு இருந்தது.
ஏன்னா கவரி வீசுதல் அப்படின்னா அவர்களுடைய எண்ணம், கவரி பற்றுதல் அப்படின்னா ராமனுடைய எண்ணம். விரிகடல் உலகம் ஏத்தும் வெண்ணைவன் சடையன் வன்மை மரபுளோன் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனைந்தான் மௌலி. இந்த இடத்துல மௌலி, இந்த மௌலி அப்படிங்கிற வார்த்தை பல இடங்களிலே உச்சரிக்கப்படுகிறது. தாரணி மௌலி பத்தும் அப்படின்னு ராவணனுக்கு சொல்லுவார். மௌலின்னா முடின்னு ஒரு அர்த்தம். முடி அப்படின்னா அதை நாம் அட்வர்பாவும் எடுத்துக்கலாம், அட்ஜெக்டிவாகவும் எடுத்துக்கலாம், இல்லையா? வர்பாவும் எடுத்துக்கலாம், நவுனாவும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு வார்த்தை முடி. வசிஷ்டனே புனைந்தான் மௌலி. அந்த மௌலியை வசிஷ்டன் புனைந்தான். யாரு? மரபுலோன் கொடுக்க வாங்கி. யாருடைய மரபுலோன்? வெண்ணெய் நல் சடையன் மரபுலோன் கொடுக்க வாங்கி. இவர் எதுவுமே இல்லை, அடுத்தவா டிசைட் பண்றது. அந்த சமயத்துல ஒரு ஆசை காட்டினா பாருங்கோ, யாருக்கு? ராமனுக்கு. உனக்கு பட்டாபிஷேகம் பண்ண போறோம் இல்லையா? பட்டாபிஷேகம் பண்ண போறோம்னு நினைச்சு இவ்வளோ பேரும் இருக்கச்சே பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும்னு அவன் நினைச்சான். ஆனாலும் அதற்கு முன்னாடியே தசரதன் முடிவெடுத்துட்டார், பட்டாபிஷேகம் பண்ணணும். இல்லை இல்லை கூடாது. வசிஷ்டன் வந்து சொல்றான், உனக்கு பட்டாபிஷேகம் நாளன்னைக்கு, அதற்காக நீ தயாராகு அப்படின்னு சொல்ற போதும் அம்மா கூப்பிடுறான்னு பின்னாடியே ஒரு கால் வருது. இந்த கால் பெண்டிங்கில் இருக்கு, நம்ம பேசிஞ்சே இருக்குச்சே உள்ள இன்னொரு கால் வருவேன் பெண்டிங்கில். அந்த மாதிரி இவர் பேசிட்டே இருக்கார், இன்னொரு கால் பின்னாடி வருது. தாயார் கூப்பிடுறான்னு தாயார் கிட்ட போறான், சேவிக்கிறான். தாயார் டிசைட் பண்றா, ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள. இவன் டிசைட் பண்ணல. நீ போய் தாழ் இரும் சடைகளை தாங்கி, சடைகள் தாங்கி தாங்க அருந்தவம் மேற்கொண்டு பூழி வெம் கானம் நண்ணி புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டு ஆண்டின் வா என்று இயம்பினன் அரசன் என்றான். இந்த இந்த ஒரே ஒரு பாசுரம் இந்த செய்யுளுக்கு மட்டும் நாம் கம்பராமாயணத்தில் அது ஒரு நாள் முழுவதுமாக விவரணம், அதனுடைய வியாக்கியானம் பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு பல ராமாயணத்தை முழுவதுமாக உள்ளடக்கிய ஒரு ஸ்லோகம், ஒரு செய்யுள் அப்படின்னா இந்த செய்யுள். இவன் தந்தை சொன்னாலும் தாய் சொன்னாலும் அதை எப்படி மேற்கொண்டான்? இரு தலைமேற்கொண்டான். மன்னவன் பணி அன்று ஆகினும் நுண்பணி மறுப்பனோ.
என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ, அடியனேன் பெற்ற செல்வம் பின்னவன் பெற்றதன்றோ, இது இனி என் உறுதி அப்பால் இப்பணி தலைமேல் கொண்டேன் மின்னொளிர் காணமின்றே போகின்றேன் விடையும் கொண்டேன். அங்கேயே முடிச்சுடுறான், ஃபுல் ஸ்டாப் தான், கமாவே கிடையாது. விடையும் கொண்டேன், நான் இப்பயே இந்த க்ஷணமே புறப்பட்டு விட்டேன், இனி உனக்கு கவலை வேண்டாம் என்று அடுத்தவர்கள் டிசைட் பண்ண விட்டு கொண்டிருந்த பரமாத்மா இல்லை, நான் தான் இப்ப டிசைட் பண்ண போறேன். அப்பயே தட்டி போச்சு, எனக்கு ஒரு அபிஷேகம் செய்யணும்னு வசிஷ்டர் நினைச்சு தசரதன் முனைந்து அது நின்று விட்டது. அதை போன்று இப்ப ஆகக்கூடாது, சிறு வயதிலேயே எனக்கு ஒரு அபிஷேகத்தை செய்து விடுங்கள் அப்படின்னு நந்தகோபனுக்கு உரை செய்ததை மறைமுகமாக எல்லோரும் வந்துட்டா. எங்க தேவாதி தேவர்களெல்லாம் வந்துட்டா, அருணன் வருணன் அத்தனை பேரும் இந்திரன்லேருந்து எல்லாரும் காத்துட்டு இருக்கா. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இவனுக்கு கோவிந்தனுக்கு அபிஷேகம் எப்படி ஆக போறது அப்படிங்கிறத விவரிக்கிறார் நாராயண பட்டத்திரி. ஆலோக்கிய சைல உத்தாரணாதிரூபம் பிரபாவம் உச்சைஸ்தவ கோபலோகாக விஸ்வேஸ்வரம் துவாம் அபி மத்திய விஸ்வே நந்தம் பவ ஜாதக மன்வ பிருஷன். அதாவது எல்லா கோபர்களும் விஸ்வே கோபாலாக்காக அனைத்து கோபாலர்களும் எதுக்காக மலை தூக்கினது முதலாக மகோன்னதமானது. இந்த கோவிந்தனை கண்டு இவன் சாதாரண மனுஷன் இல்லையா சொல்றோம் இல்லை. இப்போ ஒரு நாள்ல வெள்ளம் வந்துருத்து அப்படின்னா கார்த்தால ஆறு மணிக்கு தாம்பரத்துல ஆரம்பிச்சு தாம்பரம், பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், ஆதம்பாக்கம், ஆலந்தூர், சைதாப்பேட்டை, டி நகர், ஆவடி, அம்பத்தூர், கிட்டத்தட்ட பதினோரு இடம் ஒரு மனிதனால் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து மணிக்கு வீட்டுக்கு போற வரைக்கும் இந்த வெள்ள நிவாரண பணிகளை பார்வையிடணும், அந்த இடத்துல தான் இருக்கணும், என் மண் என் மக்கள் அப்படின்னு முனைகிற ஒருத்தனை பார்த்து இவன் சாதாரண மனிதன் இல்லையான்னு ஆர்டினரி மனுஷனை பார்த்தே மக்கள் வியக்கும் போது அங்கே இருந்த அனைவரும் கோபாலர்கள். அவர்கள் அனைவரும் மலையை தூக்கியது முதலாக, இந்த மலையை இப்போ தூக்கிறது போது அந்த மலையை தூக்குறார். அந்த மலையை தூக்கின கோவிந்தனை கோபாலனை எல்லோரும் கொண்டாடினார்கள். மகோன்னதமான மகிமையை கண்டு இதுவரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டவுட் இருந்தது. இந்த கொக்க தெரிகிற போது, மற்ற அசுரர்களை கொன்ற போது இவன் செய்திருப்பானோ செய்திருக்க மாட்டானோ என்ற ஒரு அச்சம் பயம் மனதுக்குள்ளே இருந்தது. இப்பொழுது பொலி போயிடுத்து. கண்ணு முன்னாடி பார்த்துட்டா.
எல்லாரும் கண்ணு முன்னாடி பார்த்துட்டான். அதனால அந்த மகோன்னதமான மகி மகிமையை கண்டு துவாம் விஸ்வஸ் விஸ்வேஸ்வரம், எல்லாரும் நீங்கள் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறது போலே அவன் யாரு சர்வேஸ்வரன் என்று சாதிக்கிறார் பட்டத்ரி என்று எண்ணி நந்தகோபனிட்ட போய் கேட்கிறார், இவனுடைய ஜாதகம் எப்படி? நந்தகோபனிடம் தங்கள் ஜாதகத்தை பற்றி அன்வபிருச்சன்னு விசாரித்தார்கள். யாரு? நந்தன் பவ ஜாதகம். நந்தகோபனிட்ட போய் இவனுடைய ஜாதகம் எப்படின்னு விசாரிக்கிறார். இது வரைக்கும் அவளுக்கு தோணல, என்ன ஆக போறது என்ன நடக்க போறது அப்படிங்கிறது புரியல. இவன் யாரு? இன்கார்னேஷனா, அதாவது அவதாரமா, அவதார புருஷனா என்பதை அவர்கள் கேட்கிறார். இதை தான் நந்தகோபன் எதிர்பார்க்கிறான். என்ன எதிர்பார்க்கிறான்? வசுதேவர் சொல்லி அனுப்பிச்சார் ஒல்லியோ. யாரு? கர்கமுனி வந்து சொன்னார். நம்ம பார்த்தோம், கிருஷ்ணனுக்கு ஜாதகர்மா நாமகர்மா பண்ணி வைக்கச்சே அவர் சொன்னார், இவனுக்கு இந்த பேரை வைங்கோன்னுட்டு. அப்பயே உணர்ந்துட்டோமே இவன் கிருஷ்ணன் என்று. அதத்தான் அடுத்த பாசுரத்துல சொல்றார், கர்கோதிதோ நிர்கதிதோ நிஜாய வர்க்காய தாதேன தவ பிரபாவஹ பூவாதிகச திவ்ய அனுராக ஏஷாம் ஐதிஷ்ட தாவத்து பகுமான பாரக பகுமான பாரக. அதாவது ககோதிதா முன்பு கர்கமுனிவரால் தவக கூறப்பட்ட பிரபாவம். யாரு? தங்களுடைய மகிமை. கொஞ்சம் கொஞ்சம் அவர் கோடி காட்டிட்டு போயிட்டார் சுவாமி. பல பேரால புரிஞ்சிக்க முடிஞ்சது, சில பேரால புரிஞ்சிக்க முடியல. யாரு? பட்டத்திரி சாதிக்கிறார். அந்த பந்துக்கள் இருந்தா இல்லையா, பக்கத்துல சுத்தியே இருந்தாலே பந்துக்கள், அந்த பந்துக்கள் எல்லாம் புரியல. யாருக்கு புரிஞ்சது? நந்தகோபனுக்கு புரிஞ்சது. இந்த நந்தகோபன் யாருக்கிட்டையும் சொல்லலை. ஏன் சுவாமி நந்தகோபன் யாருக்கிட்டையும் சொல்லலை அப்படின்னா, ஒன்று சொன்னா புரிஞ்சிக்கிற நிலைமையில அந்த பந்துக்கள் இருக்கணும், அப்படி இல்லை அவளுக்கு உணரணும். ரெண்டு விஷயம் இல்லையா? நெருப்பு சுடுன்னு சொல்லிகிட்டே இருந்தா எப்படி புரியும்? நான் நெருப்பு சுடுவோம் நான் நெருப்பு சுடுன்னு சொல்றேன், எப்படி தெரியும்? எவ்வளோ ஒரு எப்படி சுடும் எப்படி சுடுன்னு கேட்டா ஒரு தரம் தொட்டு பார்த்துருக்கணும், இல்லை நான் சொல்றதை நம்பணும். இவன் ரெண்டுமே இல்லைங்கிறதால நந்தகோபன் யாருக்கிட்டையும் பந்துக்கள் கிட்ட சொல்லலை. அதனால அவர்களுக்கு அந்த விஷயம் போய் சேரலை. ஆனா இப்போ என்ன ஆயிடுத்து, இந்த கிருஷ்ணன் மேல பிரேமை அதிகமாயிடுத்து, பக்தி அதிகமாயிடுத்து, வாத்சல்யம் அதிகமாயிடுத்து. அதனால அவர்கள்கிட்ட இருந்த ஈடுபாடு விருத்தி அடைஞ்சுடுத்துன்னு சாதிக்கிறார் பட்டத்ரி. அனுராக பகுமான பாரகா, அதாவது பிரேமையும் வாத்சல்யமும் வெகுமதியும் பூர்வாதி முதல்ல விட அது பூர்வ அதிகா அப்படிங்கிறார். முதல்ல இருந்ததை விட அதிகமாக விருத்தி அடைந்தது அப்படின்னு சாதிக்கிறார். எதையுமே சுவாமி வாழ்க்கையில அடுத்தவன் சொன்னா நாம எடுத்துக்கிறது இல்லை. நாம அதை உணர்ந்து பார்த்தால் அனுபவித்து பார்த்தால் தான் சில விஷயங்கள் நமக்கு புரியுறது. ஏன்னா ஒன்று நமக்குன்னு வா வாதி, அதாவது நமக்குன்னு அது வாய்க்கணும். வாய்ச்சதுன்னா புரிஞ்சுப்போம். இல்லை நமக்கு அந்த கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கணும், அதை எதிர்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கணும். கிடைச்சதுன்னா அதை நாம் ஏற்றுப்போம். அறிவில்லைங்கிறதுனால இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திலே நாம இல்லை. நான் போன வாரமே சாதிச்சேன். அதாவது எட்டாவது பையனுக்கு தேரம்னா என்னன்னு சொன்னா புரியாது. பிளஸ் டூ முடிச்சவனுக்கு இந்த தேரம் எப்படி இருந்ததுன்னு கேட்டால் பதில் சொல்ல தெரியும். அது அறிவின் முதிர்ச்சியா வளர்ச்சியா என்பதை விட அவனுடைய அனுமானம் அனுபவம் இதையெல்லாம் உணர்ந்துதான் விட்டுட்டார். நீங்களே எப்போ கோபாலனை பற்றி தெரிஞ்சுக்கிறாளோ தெரிஞ்சுக்கோங்க. இப்ப எல்லாரும் பார்த்துட்டா அவன் மலையை தூக்கின்னு நிற்கிறானே, வேற யாரால செய்ய முடியும்? நம்ம அத்தனை பேரும் தூக்க முடியாத ஒரு மலையை தன் சுண்டு விரலால் சுமந்து கொண்டு நின்றானே, இவன் சாதாரண மனுஷன் இல்லையா, அவன் பெரிய ஆளு. எப்படிப்பட்டவன் அவன்? எதனால் இந்த மலையை தூக்கினான்? உலகமெல்லாம் தண்ணீர் வயப்பட்ட போது மக்களுக்கு உள உணவ வேண்டும், மக்களுக்கு உதவ வேண்டும், உணவளிக்க வேண்டும் என்று மாடுகளுக்கும் சேர்த்து அந்த மலையை தூக்கி கொண்டிருந்தானே, மலையாக எங்களுக்கெல்லாம் வழிகாட்டுவான் என்று எண்ணி நின்று கொண்டிருந்தோமே நாம் அனைவருமே. அப்படிப்பட்ட கோபாலன் சாதாரணமானவன் இல்லை. எப்பொழுதும் நாம் என்ன பண்றோம்? இந்திரனுக்குன்னா யாகம் பண்றோம். அந்த இந்திரனே அடிபணிந்து வந்திருக்கிறானே அப்படின்றத அடுத்த பாசுரத்துல சாதிக்கிறார் பட்டத்ரி. ததஹ அவமானோதித தத்துவபோதஹ சுர சுராதிராஜகா, யாரு? சுரர்களுக்கெல்லாம் ராஜன் இந்திரன், தேவாதி தேவன் தேவேந்திரன், சுராதி ராஜகா சக திவ்ய கத்யாக திவ்ய கவ்யாக உபேத்ய துஷ்டாவச நஷ்ட கர்வகா, அவனுடைய கர்வமெல்லாம் அழிஞ்சு போச்சு சுவாமி. ஸ்பிருஷ்டுவா பதாப்ஜம் மணி மௌலிநாதே, அதாவது அவன் அவமானத்தால் குன்னி போயிட்டான். வருணனை அனுப்பிச்சு பார்த்தான், வாயுவை அனுப்பிச்சு பார்த்தான், அக்னி தேவனை அனுப்பிச்சு பார்த்தா, என்னாலெல்லாம் முடியல, பகவானுக்கு எதிர்க்க என்னால நிற்க முடியலன்னு அவாவா பாதியிலேயே துண்டை காணும் துணியை காட்டணும்னு சொல்லிட்டு ஓடிட்டான். அதற்கப்புறம் தான் என்ன செய்யறதுன்னு தெரியல. அவருடைய உண்மையை நிலையை அணிந்து கொண்டு அறிந்து கொண்டான். தன்னால் இது சாத்தியப்படாது. அங்கே இருப்பவன் சாதாரணமானவன் அல்ல, நமக்கெல்லாம் எஜமானனாக இருக்கக்கூடியவன், நம்மையெல்லாம் ஆட்டுவிக்கக்கூடியவன் இன்று கோபாலனாக அவதாரம் எடுத்திருக்கிறான் என்பதை உணர்ந்து அவமானோ அதிதகா, அவமானத்தால் உண்மையை அறிந்து என்ன பண்ண, அப்படியே கர்வம் எழுந்து குன்னி போயிட்டான்னு சொல்றமே, அந்த மாதிரி குன்னி போயிட்டானாம். யாரு? சுராதிராஜன். சக சுராதிராஜக, கர்வத்தை எல்லாம் விஷ்ட நிஷ்ட கர்வாக, கர்வத்தை எல்லாம் அழிந்தவன் அழித்தவனாக தான் காமதேனுடன் வந்து ரத்ன கீரட கிரீட்டத்தால் சரணாரவிந்தத்தை தொட்டு நமஸ்கரித்தான் அப்படிங்கிறார். தே பாதாப்ஜம் ஸ்பிருஷ்டா, தொட்டு நர நமஸ்கரித்தான். சாதாரணம் இல்லை, வீழ்ந்து வணங்குறான். எது கூட? காமதேனு கூட. அடுத்த ஸ்லோகத்துல சொல்ல போற ஏன் காமதேவனை அழிச்சுண்டு வந்தான். காமதேனோட வந்தவன் கூடவே ரத்தன கிரீட்டம் எடுத்துட்டு வரான் பகவானுக்காக. இதெல்லாம் மற்றவாளுக்கு தெரியுதா சுவாமின்னா? எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது. யாருக்கு எது தெரியணுமோ அது மட்டும் அவளுக்கு தெரியும். ஏன்னா இது ஒவ்வொரு அவதாரத்தையும் காமிச்சிருக்கான். உதாரணத்திற்கு இவன் குழந்தையாக வந்தபோது, சிறு பாலகனாக வந்து மூன்று அடியை கேட்டு பெற்ற போது, ஆ கொடுக்காத கொடுக்காத, வந்திருக்கிறது யார் தெரியுமான்னு சொல்லி தடுத்து பார்த்தார். அவனுக்கு அவர்களுக்கெல்லாம், அந்த அசுரர்களுக்கெல்லாம் ஆசிரியராக விளங்கக்கூடிய முனிவர் சுக்ராச்சாரியார். ஆனால் கேட்டானோ? கேட்கல மகாபலி. இல்லை, நான் வாக்கு கொடுத்து விட்டேன், அதிலிருந்து தவற மாட்டேன், நான் பிரகலாதனுடைய பேரன், அதனால நான் அதிலிருந்து தவற மாட்டேன் அப்படின்னு தாரை வார்க்கெடுத்து ரெடி ஆயிட்டான். அப்பையும் இவர் உடல்ல சுக்கிராச்சாரியார் வண்டு போல் ரூபம் கொண்டு அதை அடைத்து கொண்டு நின்று விட்டோமே, ஆனால் அது தவிர்க்கப்படுமேன்னு நினைச்சு வண்டு மாதிரி உள்ள போனார். இது யாருக்கு தெரியும்? பகவானுக்கு தெரியும். பகவான் தன்னுடைய கையிலே அணிந்திருந்ததால தர்பையினால் அவனுடைய கண்ணை, அகங்காரம் கர்வம் என்ற கண்ணை குத்தினார். இந்த மாதிரி சில விஷயங்கள் சில பேருக்குத்தான் தெரியும். இப்பெல்லாம் கோடு வேர்டிங்ஸ் அப்படின்னு சொல்றோம், கோடிங்ஸ்னு சொல்றோம். அந்த காலத்துல கோடு வேர்டுன்னு சொல்லுவா இல்லையா? சில அசுரர்கள் மாதிரி அந்த காலத்துல இந்த தவறு செய்பவர்கள் பயன்படுத்தக்கூடியது கோடு வேர்ட்ஸ்.
இப்போ அது என்ன ஆச்சு? கோடிங்ஸ் ஆயிடுத்து. கோடிங்ஸ் இருந்தால் தான், கோடிங்ஸ் எவ்வளோ பேரால நம்மளால புரிஞ்சிக்க முடியும் என்ன கோடிங் எழுதியிருக்கா அப்படிங்கிறத. ஜாவா படித்த வாழ்க்கை தெரியும், சி ப்ளஸ் ப்ளஸ் படித்த வாழ்க்கை தெரியும் இல்லையா? என்ன கோடிங்ஸ் இருக்குது, அது எப்படி இருக்குது, என்ன பிராக்கெட்டில் போடணும், எங்கே கமா போடணும், எங்கே ஸ்டாப் போடணும் அப்படின்னு அந்த கோடிங்ஸ் தெரிஞ்ச வாழ்க்கை தெரியும். தெரியாதவா புரிஞ்சிக்க முடியாது. அந்த மாதிரி தேவேந்திரன் காமதேனுவோடு ரத்தன கிரீட்டத்தோடு வந்தானாம். இதையே எது சாதிக்கிறது? ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது. வர்ணத்ரய கிலா அஸ்ய யாசன் கிருஹ்ணதோ அனுயுகம் ததுஹு சுக்லோ ரக்தஸ்ததா பீத இதானீம் கிருஷ்ணதாம் கதஹா. அதாவது மூணு வர்ணங்களோடு கூடியவன். அது திரய வர்ணத்ரயா, மூன்று வர்ணங்களோடு கூடியவன். என்ன, யாரவன்? இவன் தான் பக்கத்துல நின்றுருக்கானே கிருஷ்ணன். இதையும் போன வாரம் பார்த்தோம். என்னென்ன வர்ணம்? கருப்புன்னு தெரியும். ஆனா கருப்புலேயே கரு வெள்ளை இருக்கு, கரு சாம்பல் நிறம் இருக்கு, டார்க் பிளாக் இருக்கு இல்லையா? அது மட்டுமல்ல, அவன் பல வர்ணத்தவன். ஒயிட்டு, ரெட்டு, எல்லோ இது மூன்றும் கலந்த கலவையாக கிலா அஸ்ய யாசான். எது கிலா அஸ்ய யாசான்? யார் இவருடைய சன்? உங்களுடைய சன். யாரு? நந்தகோபனுடைய சன். எது? யார் அவன்? அவன் ஒரு இன்கார்னேஷன். கிரகணத்தோ அனுயுகம் தனுகு. அவன் ஒரு இன்கார்னேஷன், அவதாரம் சுவாமி. அவன் அவதாரம் என்பதை புரிந்து கொள்ளணும். சுக்ல ரக்த ஸ்ததா மூன்று வர்ணம். எது? ஒயிட்டு, சுக்ல, ரக்த, ரெட்டு, ஸ்ததா, எல்லோ. மூன்று வர்ணங்களாக இருந்தவன் எது? பீத இதானீம் கிருஷ்ணதாம் கதஹா. இப்ப எப்படி காட்சி தரா? கருப்பு நிறத்துல காட்சி தரா சுவாமி. ஏன்னா இருட்டுல போய் நின்று வெளிச்சத்துல நின்னாலே யாரால பார்க்க முடியுமா? யாருக்கு ஞானம் இருக்கோ, யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ அவர்கள் தான் பார்க்க முடியும். அவன் வெளிச்சத்துல இருந்தா என்ன, இருட்டுல நின்னா என்ன, கருப்பு கலரா இருந்தா என்ன, வெள்ளை கலரா இருந்தா என்ன, நம்மளுக்கு கொடுத்து வச்சிருந்ததுன்னா பார்க்க முடியும், கொடுத்து வச்சில்லைன்னா பார்க்க முடியாது. கடாட்சம் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா கிடைக்கும். அதை கருத்துக்காக கடாட்சம்னு பேர் வச்சா. அந்த மாதிரி மூணு வர்ணங்களோட கூடிய உங்களுடைய குழந்தை இன்று கருப்பு வர்ணத்திலே மினுக்கி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறது ஸ்ரீமத் பாகவதம். அப்படிப்பட்டவன் என்ன பண்ணினானாம், இங்கே பட்டாபிஷேகம் செய்து கொள்ளப் போகிறான் அப்படிங்கிறத உணர்ந்திருக்கான் தேவேந்திரன். தான் செய்த தவறை உணர்ந்து, அடுத்து நடக்கப் போகும் நிகழ்ச்சிகளை உணர்ந்து, காமதேனுடனும் ரத்தின கிரீட்டத்துடனும் இந்த இடத்திற்கு வந்தாங்கிறத ஸ்ரீமத் பாகவதமும் சாதிக்கிறது. அவன் எப்படி உண்டானா அவன் சொல்றது, விவிக்த உபசங்கமிய விரீட்டிதா கிருதஹேலனஹ, விரீட்டிதா கிருத்தஹேலனக, அதாவது தவறு செய்தவனாம் அவன். அந்த செய்த தவறை உணர்ந்தவனாக கிருத்தகேலனகா பஸ்பர்ஷ பாதயோ பாதயோரேனும் கிரீட்டேன அர்க்கவர்ச்சசா, எது கூட கர்வம் அழிந்து தலை குப்புற விழுந்து அஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறானாம் கிரீட்டத்தோட. அது எப்படி சுவாமி கிரீட்டம் கையில வச்சுட்டு இருக்கான், அவன் எப்படி அஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறான் கேட்கலாமா? எப்படி? இப்போ நம்ம பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் பார்க்கிறோம். நீங்க இந்த பீட்டாதிபதிகள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். இந்த பீட்டாதிபதிகள் இப்போ உதாரணத்துக்கு நம்ம பீட்டாதிபதிகளே எடுத்துப்போமே, இப்ப இருக்கிற பீட்டாதிபதிகள், இந்த பீட்டாதிபதிகள் என்ன பண்ணுவா, பெரு பெருமாளுக்கு அல்லது சிவனுக்கு ஆராதனைகள் பண்ணிட்டு தீபாராதனை காட்டிட்டு அவ கீழே விழுந்து நமஸ்கரிப்பா. அந்த கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணச்சே அவ கையில வச்சுட்டு இருக்கா இல்லையா திருதண்டம் அல்லது ஏகதண்டம், அந்த தண்டம் கையோடு பிடிச்சுட்டு இருப்பா. தான் விழுந்து சேவித்தாலும் தண்டம் கையோடு இருக்கணும்னு பிடிச்சுட்டு இருப்பா. அந்த மாதிரி இவன் கர்வம் அழிந்து தலைக்குப்புற விழுந்து அஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணினாலும் தான் எடுத்துக்கொண்டு வந்த கிரீட்டம் அடுத்தவன்ட்ட கொடுத்துடக்கூடாது. ஏன்னா இவனுக்கு தெரியும், ராமாவதாரத்துல பார்த்திருக்கான். யாரு? இந்திரன். விபீஷணனை பார்த்திருக்கான். விபீஷணன் என்ன பண்ணா, தான் எடுத்துன்னு வந்த காலாதி காலமா ரகுவம்சம் முழுவதும் ஆராதனம் பண்ண பெருமாளை தன்னையே தமர்க்கு நல்கும் அப்படின்னு விபீஷன்ட்ட கொடுத்தவன் ராமன். அதை கொண்டு நான் இங்கேருந்து இலங்கைக்கு எடுத்துட்டு போகணும்னு வாங்கிட்டு வந்தவன் விநாயகர் பக்கத்துல வந்தான், அவர்கிட்ட கொடுத்து கொஞ்ச நாள் வச்சுக்கோன்னு சொல்லி அதனுடைய பாதகம் என்னங்கிறத உணர்ந்தவனான இந்திரன் என்ன பண்ணினா யார்கிட்டையும் கொடுக்கல, அந்த கிரீட்டத்தோட கிரீட்டேன அர்க்க வர்ச்சசை அப்படியே விழுந்து நமஸ்காரம் பண்ணினானா. அடுத்த பாசுரத்துல சொல்றார், ஏன் இவன் காமதேனுவை அழைத்து கொண்டு வந்தான் அப்படிங்கிறத சொல்றார் பாருங்க. யது வம்சாச்சாரிய துவாது சுனிபிருத மிதம் ஆர்ய காரியம் இதி கதயன் கர்கோ நிர்கத புலக சக்கரே தவ சாரி எங்கேயோ போயிடுத்து, என்னடா இது, ஸ்நேகஸ்னுசைத்வம் சுரபி பயோபிர் கோவிந்த நாமாங்கிதம் அபியசிஞ்சத் ஐராவத உபாகிருதः திவ்ய கங்கா பாதோ பெரிந்திரோ அபி ச ஜாத ஹர்ஷஹ. அதாவது சுரபிகி, சுரபிகின காமதேனுன்னு அர்த்தம். அந்த காமதேனு என்ன பண்றதா, தன்னுடைய அதாவது பகவானிடம் இருக்கக்கூடிய பிரீத்தியினால் அந்த பாலை பகவான் மேல வர்ஷிக்கிறதாம். இவன் குழந்தை அல்லவா, அதனால அந்த கோவிந்தன் என்ற பெயரால் கோவிந்தன் என்பதற்கு இணங்க அந்த பாலை இந்த பயோபிகி ஸ்துவம், அந்த பாலை கொண்டு தங்களை கோவிந்தன் என்ற பெயரால் பிரசித்தி பெற்றவனாக விளங்கக்கூடிய தங்களை யாரு பட்டத்தில் சாதிக்கிறார். அப்யசிச்சது, உங்களை என்ன பண்ணித்து அபிஷேகம் செய்தது அப்படிங்கிறார். சோ நம்மளுக்கு ஒன்னே ஒன்று புரிஞ்சு போச்சு சுவாமி, அபிஷேகம் பண்றதுன்னா என்ன? பாலாபிஷேகம் தான் சிறந்தது அப்படிங்கிறத மகா யோக்கியமாக மகாவிரத்தமாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அனைவரும் காட்டக்கூடியது. முதல் முதல் அபிஷேகம்னா பாலாபிஷேகம் தான் அப்படிங்கிறத விளக்கிறதுக்காக காமதேனு அழைச்சிண்டு வந்தார். அந்த காமதேனுவானது அபிஷேகம் செய்கிறது. இந்த அபிஷேகம் செய்யச்சே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. ஒண்ணு நந்தகோபன், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோபர்கள் கோபிகைகள், தேவர்கள், வருணன், இந்திரன், நித்தியசூரிகள் அனைவருக்கும் மகாமக சந்தோஷமா, அவ்வளவு திருப்தியா அபிஷேகம் செய்யச்சு. இந்திரஹா அபிஜாத ஹர்ஷஹா, யாரும் ரொம்ப சந்தோஷம் அடைந்துட்டான் இந்திரன்.